என் வியாபாரம், நான் சில்லறை கடை வைத்திருக்கிறேன், நான் ஒரு ஹோட்டல் வைத்திருக்கிறேன். அந்த ஹோட்டலில் எல்லா நல்ல வியாபாரங்களையும் செய்து கொண்டு யாரோ ஒருத்தன் வந்து சிகரெட் கேட்கிற பொழுது, யாரோ ஒருத்தன் வந்து கோல்லிப் கேட்கிற பொழுது, யாரோ ஒருத்தன் வந்து பீடி கேட்கிற பொழுது என் கையால் அதை எடுத்து கொடுத்து அதிலே வருகிற லாபத்தை வைத்து என் வாழ்க்கையை நடத்தலாம் என்று கனவு கொண்டு படைத்த ரப்புக்கு எதிராக ஒட்டுமொத்த சமுதாயத்தையும் பாழாக்குகிற பாவத்தை நான் செய்து கொண்டிருக்கிறேனே என்கிற பயம் உள்ளத்தில் இல்லாமல் போயிருக்கிறது. இதன் விளைவுதான் அன்புக்குரிய ஈமானிய சகோதரர்களே, எங்களுடைய நன்மைகளில் இருந்து நாம் மெல்ல மெல்ல தூரமாகி போகிறோம். ஆனால் எங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயம், சஹாபா சமுதாயம் இந்த நம்பிக்கையில் ஆழமாக இருந்தார்கள். உயிர் போனாலும் சரி, உயிர் போனாலும் சரி, எதை இழந்தாலும் சரி, இந்த பூமியில் அல்லாஹுவை மட்டும் இழக்க மாட்டேன் என்கிற அந்த நம்பிக்கை, என் ரப்பு என்னை பார்த்து கொண்டிருக்கிறான், என்னை கேட்பான், எனக்கு தருவான், என்னை வாழ வைப்பான் என்கிற அந்த நம்பிக்கை அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே சஹாபாக்களுடைய உள்ளங்களின் ஆழமாக பதிந்திருந்தது. அந்த நம்பிக்கையைத்தான் இன்று நாம் தொலைத்திருக்கிறோம் ஈமானிய சகோதரர்களே. எல்லோரும் பேசவிட்டால் பேசுவோம், எல்லோரும் பேசவிட்டால் பேசுவோம். அல்லாஹுவை பற்றி பேசுங்கள் என்றால், ஒரு சோதனை வந்துவிட்டால் எனக்கு அல்லாஹு தான் தர வேண்டும், அல்லாஹுவை தவிர வேறு யார் தர முடியும், எல்லாம் அல்லாஹு தான் தந்திருக்கிறான் என்று சொல்கிற அதே சகோதரன் தான் அல்லாஹுக்கு எதிராக செயற்பட்டுக் கொண்டிருக்கிறான். இன்றிருக்கிற வியாபாரிகள், வியாபார சூழலில் அன்புக்குரிய ஈமானிய உறவுகளே, இங்கிருக்கிற வியாபாரிகள் என்று பொழுது வெளியிலே இருப்பவர்கள் அல்ல. இன்று உட்கார்ந்திருக்கிற என்னையும் உங்களையும் கொஞ்சம் யோசியுங்கள். நான் 100% அல்லாஹ் ஹலாலாக்கிய முறையின் பிரகாரம்தான் என்னுடைய சம்பாத்தியத்தை அமைத்து அதிலே வருகிற வருமானத்தை வைத்துத்தான் என் பிள்ளைகளுக்கும் என் மனைவிக்கும் என் குடும்பத்திற்கும் நான் சாப்பாடு கொடுத்து கொண்டிருக்கிறேன் என்று தைரியமாக உள உறுதியோடு நம்பக்கூடிய எத்தனை சகோதரர்கள் இந்த சபையில் இருப்போம். எனக்கு வட்டி வங்கிகளோடு தேவைக்கு அதிகமாக எந்த தொடர்பும் கிடையாது. ஒரு ரூபாய் கூட வட்டி வங்கிகளின் சேமிப்பில் எனக்கு கிடையாது. அதிலிருந்து வருகிற ஒரு சத வட்டியை கூட நான் இதுவரைக்கும் என் பொருளாதாரத்தில் எடுத்தது கிடையாது. நான் அல்லாஹுவை பயப்படுகிறேன். ஃபஇல்லம் தஃஅலு ஃபஅதனு பிஹர்பின் மினல்லாஹி வ ரசூலிஹி. அல்லாஹுவோடும் அல்லாஹுடைய தூதரோடும் யுத்த பிரகடனம் செய்கிற அந்த பெரும் பாவத்தை என் வாழ்க்கையில் நான் செய்துவிட மாட்டேன் என்ற நம்பிக்கையோடு சம்பாதிக்கிற எத்தனை சகோதரர்கள் இந்த சபையில் இருக்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஏன் தவிர்ந்து கொள்ள முடியவில்லை? ஏன் முடியவில்லை? அல்லாஹுவை அவ்வளவு கேவலமாக நினைத்திருக்கிறோமா?
என் வாழ்க்கையில் ஹலாலை மட்டும் கொண்டு நான் வாழ்ந்தால் என் ரப்பு எனக்கு உணவளிக்க முடியாதவனாக, என் தேவையை நிறைவேற்ற முடியாதவனாக, என் கேள்விக்கு பதிலளிக்க முடியாதவனாக, என் வாழ்க்கையை வளப்படுத்தி தர முடியாதவனாகத்தான் என் ரப்பு இருக்கிறானா? அப்படி ஒரு இயலாதவனைத்தான் நான் அல்லாஹுவாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேனா? எத்தனை பேர் சகோதரர்களே உள்ளத்தால் போராடுகிறோம்? உள்ளத்தால் எத்தனை பேர் போராடுகிறோம்? எல்லா வசதி வாய்ப்புகளும் நெருங்கி வருகிறது. என் ஒரு தொழிலை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஒரு அரச உத்தியோகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். வெறும் 10,000 ரூபாய் லஞ்சம் கேட்கிறான். வெறும் 10,000 ரூபாய் லஞ்சம் கேட்கிறான். லஅன அல்லாஹு ராஷிய வல் முர்தஷி. லஞ்சம் கொடுப்பவனையும் வாங்குபவனையும் என் தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரஹ்மத்துல் லில் ஆலமீன், இந்த உலகின் அருளாக வந்தவர்கள், பேசிய வார்த்தைகள் எல்லாம் சத்தியமாக பேசியவர்கள், செய்த பிரார்த்தனைகள் எல்லாம் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரு நபி, அவர்கள் சபிக்கிறார்கள், அவன் சாபம் உண்டாகட்டும் அல்லாஹ்வுடைய என்று சொல்கிறார்கள். இந்த சாபத்தோடு 10,000 ரூபாய் அல்ல, வெறும் 10 ரூபாயை கூட நான் லஞ்சமாக கொடுத்து அந்த வேலையை எடுக்க மாட்டேன். எடுத்தால் அது எனக்கு பாவம், அதை அல்லாஹ்வுடைய சாபம் இருக்கிறது, வேண்டாம் என்று போராட்டத்தோடு தவிர்ந்து கொண்ட எத்தனை சகோதரர்களை இந்த சமுதாயத்தில் சந்தித்திருக்கிறோம்.